ஓ, சாயந்தர நேரத்துலலாம் இப்போ வரவே முடியாது.
சாயந்தரம் நேரம் பா விட மாட்டாங்க. ஒன்பது மணிக்கு மேலே எந்த வண்டியும் விட மாட்டாங்க.
ஓ, விட மாட்டாங்களா?
bannari யில் ஸ்டாப் பண்ணுவோம். செக் போஸ்ட் இருக்குது, இங்கே கட் பண்ணுவோம்.
ஓ, ஆ. ஆனால் புலிலாம் கூட பார்த்துருக்கீங்களா இந்த காட்டுக்குள்ள?
புலி பார்த்துருக்கோம் இருக்குங்க நிறைய.
பார்த்துருக்கீங்களா? ஓ, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் மனுஷங்களை அட்டாக் பண்ணாதில்ல?
மனுஷங்க இன்னும் திங்கலைங்க.
ஆ ஆ.
மாடு காட்டருமை.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய சேனல்ல இந்த வாரம் பார்க்க போறது பகல் நேரத்திலேயே பல பேர் போறதுக்கு பயப்படக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய திம்பம் டு கேர்மாளம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் அடர்ந்த காட்டு வழி பயணமா நம்ம போன இந்த புல்லட் ட்ரிப்போடைய ஒரு vlog video. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அணைகள்லேயே இரண்டாவது மிகப்பெரிய அணையான போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த பவானிசாகர் அணையை எப்படியாவது பாத்திரணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு இருந்தோம். ஏன்னா வருஷ வருஷம் ஆடி பதினெட்டு அன்னைக்கு மட்டுமே பொதுமக்களுக்கு அணைக்கு மேலே போய் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதனால நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போட போகிற வழியில் இருக்கக்கூடிய இந்த அணையை இன்னைக்கு எப்படியாவது பாத்திரணும் அப்படின்னு தான் வந்துகிட்டு இருந்தோம். ஆனால் நடந்தது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மேலே டேம் மேலே விடுறாங்களா? டேம் மேலே விடுறாங்களா? மேலே விடுறதில்ல. இந்த பவானிசாகர் அணையை சுற்றி இருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த வருஷம் நல்ல மழை பெஞ்சனால அணை இப்போவே கிட்டத்தட்ட முழு கொள்ளளவை நிரம்பிருச்சு. அதனால பொதுமக்களுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த வருஷம் பொதுமக்கள் மேலே ஏறி பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எங்களுக்கு ஒரு விதத்தில் ஏமாற்றமாக இருந்தாலும் எங்களுடைய அடுத்த இலக்கை பார்க்கறதுக்கு நாங்கள் திரும்ப தயாராகிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த பவானிசாகர் அணையுடைய மெயின் ஷட்டர்ஸ். இந்த அணை முழு கொள்ளளவை நிரம்பும் பொழுது இந்த ஷட்டர்ஸ் வழியாக தமிழில் அழகாக மறுகால் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வழியாக தண்ணி வெளியேறதை பார்க்கறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நாங்கள் அதை எதிர்பார்த்து தான் வந்தோம். ஆனால் இன்னைக்கு அது எங்களுக்கு கிடைக்கல. எங்களுடைய பயணத்தில் அடுத்த இலக்கான இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் உலக புகழ்பெற்ற bannari அம்மன் கோவில். நாங்கள் எத்தனையோ தடவை எங்களுடைய பைக் ரைடில் இந்த bannari கோயில் வழியாக தான் இங்கே இதுக்கு மேலே இருக்கிற sathyamangalam ஃபாரஸ்ட்டுக்கு நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஆடி பதினெட்டு அப்படின்றனால பல மாதங்களுக்கு அப்புறம் பக்தர்களுடைய வெள்ளம் எல்லா இடத்திலும் நிரம்பி இருந்தது. நான் இப்போ இருக்கிற இடம் bannari கோயிலை தாண்டி சத்தியமங்கலம் டைகர் ஃபாரஸ்ட்குள்ளே நுழைஞ்சு இந்த மைசூர் ஹைவேல போயிட்டுருக்கேன். நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னால் ஏகப்பட்ட தடவை bannari யிலேருந்து மேலே இருக்கக்கூடிய திம்பமலை பகுதிக்கு வரதுக்கு உண்டான விலாகை நிறைய தடவை நம்ம போட்டிருக்கோம். அதனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விலாகை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். நம்ம இப்போ ஸ்பெசிஃபிக்காக போகிறது கொள்ளேகால் அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய இந்த ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுத்து போகணும்.
இப்போ நான் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோடு தான் மைசூர் ஹைவே அப்படின்னு சொல்லுவாங்க. மைசூர் போகிறதுக்கு இந்த ரோட்லேருந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க ஜங்ஷனில் அந்த லாரி திரும்புகிற இடத்துலேருந்து லெஃப்ட் எடுத்து போகணும். ஆனால் இப்போ நம்ம போகக்கூடிய கொள்ளைக்காலுக்கு இந்த அடர்ந்த காட்டு பகுதிக்கு இந்த ஜங்ஷன்லேருந்து ரைட் எடுத்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து கிலோமீட்டர் அடர்ந்த காடுகள் வழியாக பயணம் செய்ய போகிறோம். இந்த ரோட்டோட ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ரைட் சைடில் கீழே செம்மண் மாதிரி ஒன்று தெரியும். அது எல்லாமே செம்மண் கிடையாதுங்க. அது எல்லாமே இந்த அடர்ந்த காடுகளில் வாழக்கூடிய காட்டு யானைகளுடைய லத்தி, அதாவது இந்த யானைகளுடைய சாணம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா sathyamangalam காடுகள் அப்படின்றது அடர்ந்த காடுகள். இங்கே ஏகப்பட்ட வனம். இதை பாருங்கள், திரும்பவும் இன்னொரு ஒரு யானை சாணம் எவ்வளோ குவியல் மாதிரி கிடக்குது அப்படின்றத பாருங்கள். உண்மையை சொல்லப்போனால் ஒரு வண்டி வச்சே அள்ளலாம். ஏன்னா அந்தளவுக்கு போகிற இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா யானை சாணம் அங்கங்கே காஞ்சி போய் அப்படியே இருக்குங்க. குறிப்பாக இந்த sathyamangalam காட்டுப்பகுதி அப்படின்றது மைசூர் ஹைவேல உங்களுக்கு ஓரளவு வாகனங்கள் வரும், போகிறதுக்கு நல்லாயிருக்கும். பட் இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த கொள்ளைகால்ன்றது மிக மிக அடர்ந்த வனப்பகுதி. நம்ம கிட்டத்தட்ட இன்னும் ஒரு கிலோமீட்டர் இங்கேருந்து பயணம் செஞ்சால் அரேபாளையம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் வரும். அதை தாண்டி ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு அடர்ந்த காடுகள் வழியாக பயணம் செய்யணும். நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நம்ம சேனலுடைய பெயர் Jungle Database. நான் ஒரு இயற்கை ஆர்வலன் அப்படின்ற முறையில் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இயற்கை சார்ந்த இடங்களுக்கு போகிறது என்னுடைய பொழுதுபோக்காக இருக்குது. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலர் அப்படின்னாக்க என்னுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நீங்களே என் கூட பயணம் செஞ்சுட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்லேயே பாருங்கள், இங்கேருந்து வனப்பகுதி அப்படின்னு ஒரு சைன் போர்டு வச்சுருக்காங்க. நம்ம அதை தாண்டி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அரேபாளையம் அப்படின்ற ஒரு சின்ன ஊரை இப்போ நம்ம அடைஞ்சிட்டோம். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகள் இருக்குமா அப்படின்றதே கேள்விக்குறி தான். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சின்ன ஊராக தான் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே இந்த இடம் இருக்குது. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சின்ன ஹோட்டல்ஸ் இருக்குது, ஒரு ரெண்டு மூணு டீ கடைகள் இருக்குது. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் கூட கிடையாது. அதுக்குள்ளே நம்ம இந்த ஊரை கடந்து இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய அந்த கேர்மாளத்தை நோக்கி நம்மளுடைய பயணம் தொடருது. நமக்கு முன்னால் இங்கேருந்து கேர்மாளம் செக் போஸ்ட் இருபத்தி மூணு கிலோமீட்டர்னு ஒரு பெரிய சைன் போர்டு வச்சுருக்காங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன இந்த அரேபாளையத்தை தாண்டி இப்போ நாம் போகக்கூடிய மொத்தமுமே முழுக்க முழுக்க காட்டுப்பகுதிகள் தான். காடுகள்னால் எல்லா வனவிலங்குகளும் வாழக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த வனப்பகுதி. இந்த போர்ட்லேயே பாருங்கள், வனப்பகுதின்னு ஒரு டைகர் ஃபேமிலியோடைய ஃபோட்டோ போட்டிருக்காங்க. இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவு நம்மளால் எதிரில் வாகனங்களை பார்க்கலாம். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகல் நேரங்கள்லேயே இந்த ரோட்டில் இங்கே இருக்கிற உள்ளூர்வாசிகளே போக பயப்படுற அளவுக்கு தான் இந்த ரோடுகள் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காடுகளுக்குள்ளே இங்கே இருக்க காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக இப்போவுமே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. யானைகள் எப்படி இந்த காட்டில் வாழுது அப்படின்றதுக்கு இங்கே நியாயமான காரணங்களும் நிறையவே இருக்க தான் செய்யுது.
இன்னும் கொஞ்ச தூரத்தில் நம்ம போனோம்னாக்க ரோட்டு பக்கத்திலேயே வானளவு உயர்ந்த பல மூங்கில் மரங்களை இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். யானைகளுக்கு மிக மிக பிடித்தமான உணவு மூங்கில்கள். அதுலேயும் இந்த மூங்கில்களில் இருக்கிற மூங்கில் அரிசி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகையான உணவை சாப்பிட்றதுக்கு யானைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், எனக்கு ரெண்டு பக்கத்துலையும் இருக்கிறது எல்லாமே அடர்ந்து வளர்ந்த மிக மிக பெரிய மூங்கில் மரங்கள். புது தாவரங்கள் முளைக்கும் பொழுது பெரிய தாவரங்கள் அங்கேயே பட்டு போயிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு வாழ்விடம்னு அஃபிஷியலாகவே இங்கே ஒரு போர்டு வச்சு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அந்த போர்டில் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஏகப்பட்ட புலிகள் வாழுது, காட்டு யானைகள் கூட்டம் கூட்டமாக இருக்குது, காட்டு எருமைகள், சிறுத்தை, அது மட்டும் இல்லாமல் பல வகையான மான் வகைகள், பல ஊர்வன வகைகள், பாலூட்டிகள்னு ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு இந்த காடு ஒரு மிகப்பெரிய புகலிடமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறமா இந்த காடுடைய சாயல் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுது. இப்போ எனக்கு முன்னால பார்த்தீங்கன்னா, இடப்புறத்திலும் வரப்புறத்திலும் ஏகப்பட்ட யூக்கலிப்டஸ் மரங்கள் ஓங்கி உயர்ந்து நிற்கிறத நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த யூக்கலிப்டஸ்லேருந்து வரக்கூடிய அந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் நம்ம ஓட்டிட்டு வந்த அந்த உடைய டிரைவிங்குடைய அந்த அசதிகள் எல்லாமே போய் ஒரு புத்துணர்ச்சியை தான் நமக்கு தருது. பட் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அடர்ந்த காடுகள் வழியாக இப்போதைக்கு நாங்கள் மட்டும்தான் எங்களுடைய வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே உள்ளூர்வாசிகள் பகல்லையே எந்த நேரத்திலும் யானை வரலாம், நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக போகணும் அப்படின்னும் நமக்கு சொன்னாங்க. ஒருவித அச்சம் கலந்த ஒரு எதிர்பார்ப்புடனும் அதே நேரத்தில் இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே எங்களுடைய பயணம் மேற்கொண்டு தொடர்ந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் மாவல்லம் ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்லேருந்து ரைட்டில் நேராக போகக்கூடிய இந்த சாலை மூலமாக நம்ம ட்ராவல் பண்ணி போனோம்னாக்க மாவல்லம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான மலை கிராமத்தை நம்ம அடையலாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே போகிறதுக்கு ரூட் எதுவுமே கிடையாது. அந்த போர்ட்லேயே தெளிவாக போட்டிருக்காங்க, இங்கேருந்து மாவல்லம் போகிறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு. ஆனால் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ மாவல்லம் போகிறதுக்கு இந்த ரோடு வழியாக போகணும். பட் இப்போ நம்ம போயிட்டு இருக்க கேர்மாளம்க்கு இங்கேருந்து நம்ம நேராக போகணும். ஆனால் இங்கே எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னாக்க, இந்த ஜங்ஷனில் இதுக்கு முன்னாடி sathyamangalam புலிகள் சரணாலயம்னு ஒரு அழகான அட்டகாசமான ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வரும்போது அந்த போர்டு அங்கே மிஸ்ஸிங். ஒருவேளை இங்கே பெஞ்ச கனமழையாலேயோ இல்லை அடித்த ஒரு அதிகப்படியான காற்றாலேயோ அந்த போர்டு ஓரளவு செதஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது என்ன நடந்ததுன்னு தெரியல. இப்போ அந்த இடத்துல அந்த போர்டு இல்லை. இவ்வளோ நேரம் அதாவது அந்த மாவல்லம் ஜங்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவாவது மனித நடமாட்டம் இருக்கும். ஏன்னா அந்த மாவல்லம்லேருந்து திம்மம் போகிறவங்க, தலைமலை போகிறவங்க எல்லாருமே நம்ம இதுக்கு முன்னால் வந்து அந்த ரோட்டில் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த கேர்மாளம் ரோடுன்றது மிக மிக ஒரு அடர்ந்த வனப்பகுதி. நீங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நான் இப்போ போயிட்டுருக்க இந்த ரோடு எவ்வளோ குறுகலாக இருக்குது அப்படின்றது. ஒரு பெரிய வாகனம் எதில் வந்ததுன்னா ஒரு டூ வீலரில் போனவங்க கூட அதுக்கு கொஞ்சம் வழி விட்டு தான் நிற்கணும். பட் அப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரான ஒரு ரூட்டில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம்.
இந்த ரோட்டில் நைட்டு ஏழு மணிக்கு மேலே டூ வீலர்ஸ்க்கு அலோடு கிடையாது. ஒம்பது மணிக்கு மேலே ஃபோர் வீலர்ஸ்க்கும் அலோடு கிடையாது. இந்த இடத்துல ஏகப்பட்ட தடவை டைகரை ஸ்பாட் பண்ணியிருக்காங்க இங்கே இருக்கிற உள்ளூர்வாசிகள். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பயணம் செய்யக்கூடிய இந்த சாலைகளில் கூட்டம் கூட்டமாக காட்டு யானைகள் ஏகப்பட்ட இடங்களில் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடையாளமாக என்னாலேயே பகல் நேரத்திலேயே ஏகப்பட்ட லத்திகளையும் பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்க, நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க இந்த ரோட் அந்த செம்மண்லாம் முடிஞ்சது. திரும்ப பார்த்தீங்கன்னா, ஏதோ நான் வேற ஒரு காட்டுக்கு வந்த மாதிரி பச்சை பசேல்னு திரும்பவும் பச்சைகள் தொடர ஆரம்பிச்சது. இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ உயரமாக நெருக்க நெருக்கமாக பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு திகில் கலந்த அதே நேரத்தில் ஒரு சுத்தமான காற்றை சுவாசிச்சுக்கிட்டு இப்படி ஒரு டூ வீலரில் போகிறதே உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய கொடுப்பனையாக இருந்தது. ஆனால் நம்மளுடைய சேனலில் என்றைக்குமே நான் தொடர்ந்து சொல்கிறது ஒன்று தான், ஒரு இயற்கை பிரியன் அப்படின்ற முறையில் இந்த மாதிரி காடுகள் இயற்கை சார்ந்த இடங்களுக்கு வரும்பொழுது தனி மனித ஒழுக்கம் அப்படின்றது என்றைக்குமே ரொம்ப முக்கியம். அத்துமீறி காடுகளுக்கு போகிறதோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கு நம்மளாலேயோ இல்லை நமக்கு அவங்களாலேயோ எந்த விதமான தொல்லையும் என்றைக்குமே ஏற்படாத வண்ணம் தான் நம்ம நடந்துக்கணும். போகிற வழியில் வனவிலங்குகள் ரோட்டில் நின்னா அதை பார்த்து ரசிச்சுக்கலாமே தவிர எந்த வகையிலும் அத்துமீறான செயல்களில் நம்ம ஈடுபடக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே இந்த ரோட்டில் எப்போ யானைகள் குறுக்க வரும், எப்போ புலி வரும் அப்படின்னு ஒரு பதட்டத்தோடு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு போர்டு எங்கள் கண்ணில் பட்டது. அந்த போர்டில் என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். sathyamangalam புலிகள் காப்பகம், இங்கே புலிகள் செய்வது ஆட்சி, இயற்கையின் மாட்சி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட ட்ரைபல் காலனிஸ் இருக்குது. அவங்க போயிட்டு வர்றதுக்கு வழிகளும் இங்கே இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த கணக்கெடுப்பின்படி இந்த sathyamangalam புலிகள் காப்பகத்தில் மட்டுமே இரநூறுக்கும் அதிகமான புலிகள் இப்போவுமே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட யானைகளும் இந்த காட்டுப்பகுதியில் இருக்குது. நம்ம இப்போ போயிட்டுருக்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம இந்த காடு வழியாக போனால் முதல்ல பார்த்தீங்கன்னா காணக்கரை அப்படின்ற ஒரு சின்ன மலை கிராமம் வரும். அதையும் தாண்டி நம்ம கேர்மாளம் செக் போஸ்ட் அடைவோம். அங்கேருந்து நம்மளால் கர்நாடக மாநிலத்துக்கு போகக்கூடிய அந்த எல்லை ஸ்டார்ட் ஆகும். இங்கேருந்து நேராக போனோம்னாக்க உடையார்பாளையா வழியாக ஒரு மிக உலக பிரசித்தி பெற்ற ட்ரைபல் காலனி, ட்ரைபல் செட்டில்மெண்ட் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த இடத்துக்கு நம்ம போகலாம். அதை பற்றின வீடியோ நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாலேயே நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க்கையும் நான் கொடுக்குறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து அதை செக் பண்ணிக்கோங்க. அதை கடந்து நம்ம நேராக போனோம்னாக்க இங்கேருந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற கொள்ளேகலா அப்படின்ற ஒரு முக்கியமான ஊருக்கு இந்த சாலை போகுது.
ஓ, சாயந்தரம் நேரத்துலலாம் இப்போ வரவே முடியாது.
சாயந்தரம் பா விட மாட்டாங்க. ஒன்பது மணிக்கு மேலே எந்த வண்டியும் விட மாட்டாங்க.
ஓ, விட மாட்டாங்களா?
bannari யில் ஸ்டாப் பண்ணணும், செக் போஸ்ட் இருக்குது, இங்கே கட் பண்ணிடுவாங்க.
ஓ, ஆ. ஆனால் புலிலாம் கூட பார்த்துருக்கீங்களா இந்த காட்டுக்குள்ள?
புலி பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் இருக்குங்க நிறைய.
பார்த்துருக்கீங்களா? ஓ, ஆனால் அவ்வளோ சீக்கிரம் மனுஷங்களை அட்டாக் பண்ணாதில்ல?
மனுஷங்க திங்கலைங்க, மாடு காட்டாங்க.
ஆ ஆ. ஆனால் ரோட்லேயே கூட உலாவும் சில நேரம்.
அந்த அளவுக்கு போக இல்லை, ஏதோ ஒரு நாள் ஆமாம், பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
எப்பயாவது தான். ஆனால் ஆனை நம்ம பார்க்கலாம் ரெகுலராக. சரி சரி. இப்போ நைட் இந்த ரோடு வழியாக ரிஸ்க் தான் இல்லைங்களா?
ஒன்பது மணிக்கு மேலே எந்த வண்டி விடுறதில்லை.
எந்த வண்டியும் விடுறதில்ல.
எந்த வண்டி அங்கே bannari யிலே ஆறு மணிக்கு கட் பண்ணிடுவாங்க.
ஒம்பது மணி. ஓ, அந்த புளிஞ்சூர் செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணும்போது இதையும் பண்ணிவிடுவாங்க.
ஆமாம், இதுமா இதுமா bannari ரெண்டு இங்கேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் கொள்ளைகலாம்.
ரைட்டு ரைட் ரைட். நீங்கள் ஆ ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஆமாம்,
நீங்கள் காணக்கரைங்களா? நீங்கள் ஆ கேர்மாளுங்களா?
நாங்கள் செக் போஸ்ட் கேர்மா.
சரிங்க சரிங்க, நன்றிங்க.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, இந்த ரோட்டுல இங்க இருக்கக்கூடிய ஒரு உள்ளூர்வாசி ஒருத்தர் அவருடைய வண்டியில போயிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுத்தோம். அவர் என்ன சொன்னாருன்னு நீங்களே கேட்டிருப்பீங்க. இந்த காட்டுக்குள்ள ஏகப்பட்ட புலிகள் வாழ்றதாகவும், அவரே நிறைய புலிகளை பார்த்திருக்காரு அப்படின்னும் எங்களுக்கு அவரு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம பகல் நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா, காட்டு யானைகள் எப்போ வேணாலும் ரோட்ல வந்து நிற்கும் அப்படின்னும் ரொம்ப எச்சரிக்கையா போகணும்னு அவரு நமக்கு சொன்னாரு. நம்ம அவர்கிட்ட கேட்டுட்டு திரும்ப நம்ம பயணத்தை தொடர்ந்தோம். இப்போ வரைக்கும் நம்மளால எந்த வனவிலங்குகளையும் பார்க்க முடியல. பட் போற வழியில ஏதாவது வனவிலங்குகள் பார்க்கறதுக்கு முடியுமா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, எங்கள மாரியே ஒரு பைக்கர்ஸ் கிளப்லேருந்து ஒரு பெரிய கேங்கே வந்திருந்தாங்க. அவங்களும் எங்கள மாரி காலையிலே எந்திரிச்சு இந்த ஃபாரஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்ட்டு மெனக்கெட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு. நிறைய பேர் எவ்வளோ பைக்கில் விதவிதமான பைக்கில் வந்திருக்காங்கன்றதை நீங்களே பாருங்க. ஆ அவங்களாவது பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேர் கேங்காக வராங்க. அதனால எங்கே போனாலும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான். ஏதோ ஒரு இயற்கை மேலே இருக்க ஒரு ஆர்வத்தால் நாங்களும் தொடர்ந்து இந்த மாதிரி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆண்டவன் புண்ணியத்தில் இது வரைக்கும் எந்த அசம்பாவிதம் நடக்காமவும் போயிட்டு இருக்குது. நாங்க இப்போ கிட்டத்தட்ட காணக்கரை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மலை கிராமத்தை ரீச் பண்ணிட்டோம். ஆனா இதுக்கு முன்னால நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கும் பொழுது ஒரு அடர்ந்த மலையில இந்த இடத்துல நாங்க பயணம் செஞ்சோம். அந்த வீடியோவும் நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட் கம்பேரிசனுக்காக நாங்க இதுக்கு முன்னால வந்திருக்கும் போது பெஞ்ச அடர்ந்த மழையால இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த செம்மண் எல்லாமே அடர்ந்த குளமா மாறி எந்த அளவுக்கு ஒரு ஃப்ளட்டடா இந்த ஏரியா இருந்ததுன்றோடைய கம்பேரிசன் வீடியோவும் இங்க உங்களுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே நேரத்துல ஒரு அடர்ந்த மலையில சேரும் சகதியும் கலந்து ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கோட எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோடைய கம்பேரிசனை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட நான் ஸ்டாப்பாக எழுபது கிலோமீட்டருக்கு மேலால ட்ராவல் பண்ணிட்டு வரனால இந்த காணக்கரை கிராமத்தில் ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு இந்த அழகான மர நிழல்ல நாங்கள் நிறுத்துகிறோம். இங்கே கொஞ்சம் ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் நம்மளுடைய பயணம் மீண்டும் தொடரும். ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறமா நம்மளுடைய பயணம் மீண்டும் தொடர ஆரம்பிச்சது. நாங்கள் ஓய்வெடுத்த அந்த காணக்கரை கிராமங்கள் மாதிரி இப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் நம்ம இப்போ இருக்கிற கம்யூனிகேஷன் டெக்னாலஜி எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு ஏகப்பட்ட மலைவாழ் கிராமங்கள் இன்னுமே இருக்குதுன்றதுக்கு அதுவே சாட்சி. இது ஒரு பக்கம் அவங்க இயற்கையை நோக்கி இயற்கையை சார்ந்து வாழ்கிறாங்க அப்படின்னு நினச்சாலும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு உலக அறிவு கிடைச்சிருக்கு, அவங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். பட் நம்ம இதை பற்றி பேசணும்னா உலக அரசியல் வரைக்கும் பேச வேண்டியிருக்கும் அப்படின்றனால நம்ம திரும்பவும் இயற்கையை திரும்பிடுவோம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட கேர்மாளம் செக் போஸ்ட்டை நிருமி நெருங்கிட்டோம். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா நம்மளால் கேர்மாளம் செக் போஸ்ட்டை நெருங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மலைவாழ் கிராமங்கள் இன்னுமுமே இருக்குது. அங்கே ஒரு சில ரெசார்ட்ஸும் கட்டியிருக்காங்க. இங்கே காடுகளுடைய புழக்கம், யானைகளுடைய புழக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்றனால ஃபென்ச் வேலியும் நிறைய இடங்கள்ல நம்மளால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் அடர்ந்த காடு வழி பயணத்துக்கு அப்புறமா இப்போ நாம நம்ம வரக்கூடிய டெஸ்டினேஷனான இந்த கேர்மாளம் செக் போஸ்ட் அப்படின்ற பகுதியை இப்போ நாம ரீச் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு வழிகளில் ரைட் சைடில் நேராக போனீங்கன்னா கேர்மாளம்ன்ற மலைவாச ஸ்தலத்தை நம்மளால் அடைய முடியும். அதே நேரத்தில் இந்த செக் போஸ்ட்டை கடந்து நேராக போனோம் அப்படின்னாக்க இங்கேருந்து நம்மளால் உடையார்பாளையா வழியாக கர்நாடகா மாநிலத்துக்கும் நம்மளால் செல்ல முடியும். இப்போ நீங்கள் பார்த்த இந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்லேருந்து நம்ம இப்போ கர்நாடகா மாநிலத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இன்னும் நம்ம இந்த ஃபாரஸ்ட் உள்ள ட்ராவல் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடையார்பாளையா அப்படின்ற ஒரு கிராம பகுதி வரும். அங்கேருந்து நம்ம கொள்ளைகளாக போயிட்டு அங்கேருந்து கர்நாடகா மாநிலத்தில் இருக்க ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலத்தை தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கேன். அதை பற்றின ஃபுல் வீடியோவும் ஃபுல் டீட்டெயில்ஸுமே என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் நிச்சயமாக நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். நம்ம வந்த இந்த ட்ரிப்பில் பகலில் நம்மளால் எந்த வைல்டு அனிமல்ஸையும் ஸ்பாட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் Jungle Database அப்படின்னு பேர் வச்சுட்டு நம்ம யூடியூப் வியூவர்ஸ்க்கு ஒரு அனிமல்ஸாவது காட்டலனா அது நிறைவு பெறாது. அதுக்காக இதே ரோட்டில் சில மாதங்களுக்கு முன்னால் நாங்கள் வந்திருக்கும் போது நடுவழியில் ஒரு ஒத்த யானைக்கிட்ட மாட்டிக்கிட்டோம். நடுவழியில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிடம் நம்ம ரோடை பிளாக் பண்ணிடுச்சு. அந்த விசேஷமான ஃபூட்டேஜஸை நான் இந்த வீடியோவுடைய கிளிப்பில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். கூடிய சீக்கிரத்திலேயே நான் ஏற்கனவே சொன்ன அந்த பிரம்மாண்டமான அந்த இயற்கை சார்ந்த சுற்றுலா தலத்துடைய மொத்த டீட்டெயில்ஸோட என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.